ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கி நம்மளோட டுடே விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுண்டைக்காய் பறித்தோம்ல, அதை தான் ஃப்ரெண்ட்ஸ். இது இவ்வளோ தான் இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி நான் வந்து வத்தலாக போட்டுறலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கிறேன். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வச்சுட்டேன். அதனால் வத்தல் போட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சுண்டைக்காயினால் எங்கள் வாழ்க்கையே மாற்றம் அடைஞ்சிச்சு. எப்படின்னு சொல்கிறேங்க, நான் அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நாங்கள் வந்து பிறந்து வளர்ந்ததுலேயே சுண்டைக்காய் தான் அதிகமாக சாப்பிட்டு வளர்ந்தோம். அதை வந்து நாளைக்கு வீடியோவில் சுவாரஸ்யமாக என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறேன். இந்த சுண்டைக்காய் பறித்து என் கையெல்லாம் எப்படி கிழிச்சிருக்குன்னு பாருங்களேன். இந்த ஒரு செடியிலே எங்களுக்கு இவ்வளோ கிழிச்சிருக்குன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில எப்படிலாம் பறிச்சிருப்போங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் நாளைக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இதை வத்தல் போடுறதுக்கு தான் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் என்னெல்லாம் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு வெந்நீ வந்து சும்மா தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்ருக்கிறேன். அதுக்குள்ளே வந்து கல் உப்பு போட்டோம்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கல் உப்பு போட்டேன். ஏன்னா அப்போனா தான் இந்த இதுக்கு வந்து நல்லது. சுண்டைக்காய் போடும்போது காமிக்க மறந்துட்டேன் வீடியோ எடுக்க. இப்போ அந்த வெந்நீ கொதித்தது வெந்நீக்குள்ளே இந்த சுண்டைக்காயை தூக்கி போட்டுட்டேன். நல்லா ஃபுஃப்னு பொஃபி வரும். பொஃபி வந்த உடனே நம்ம வந்து அந்த சூட்டோடு எடுத்து நசுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா நமக்கு வந்து இதாயிரும். ஒரு சுண்டைக்காயை நான் உங்களுக்கு எடுத்தேன் நசுக்கி காட்டுறேன் பாருங்களேன். நல்லா புசு புசுன்னு வரும். அதுக்கு முன்னாடிலாம் நசுக்கணும்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கல்லாட்டம் இருக்கும். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். தயிர் வந்து வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தயிரும் பார்த்திங்கன்னா கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வீட்டில் தயிர்லாம் ரெடி பண்ணலை. சின்ன வயசில் அம்மா எங்களுக்கு வந்து வீட்டிலே தயிர் எல்லாமே ரெடி பண்ணாங்க. ஆனால் இப்போ இங்கே வந்த பிறகு நான் வந்து தயிரெல்லாம் ரெடி பண்ணணுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா நம்ம வீட்டில் மாடு எதுவும் கிடையாது. பால் வாங்கி நம்ம தயிர் ரெடி பண்ணனாலும் அதுக்கான பதம் வந்து எனக்கு செய்ய தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எப்படி செய்யணும்னு சொல்லுங்கள் எனக்கு. கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஒரு இது எடுத்து நம்ம வந்து இப்போ நசுக்கி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இந்த மாதிரி புசு புசுன்னு வந்துட்டுனாவே அது நல்லா நமக்கு வந்து ஒரு பதத்துக்கு வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் தயிரெல்லாம் போட்டு நல்லா விரவி வச்சுட்டேன். விரவி வச்சு நாளைக்கு இது வந்து நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காண்டி விரவுறதுக்கு எல்லாமே இது பண்ணிட்டேன். சுண்டைக்காய் எடுக்கும்போது கையில் சுட்டுருச்சு. உடனே ஒரு ஸ்பூன் வச்சு தான் எடுத்தேன். ஏன்னா தண்ணி நல்லாவே கொதிச்சிருந்ததுனால கையெல்லாம் சுட்டுட்டு அதை எடுத்து எப்படி காட்டுறேன்னு மட்டும் பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக தான் நானே வீடியோ எடுக்கிறதுனால ஷார்ட்டாக தான் எடுக்க எடுக்க முடிஞ்சிச்சு. உங்களுக்கு நல்லா தெளிவாக காட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் முடியலை. முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படியோ வீடியோவை. சரி, நம்ம வந்து இந்த சுண்டைக்காயை நம்மளே போட்டு மக்களுக்கு எப்படியாவது காட்டுவோம் அப்படின்னு சொல்லி நானே சுண்டைக்காய் எல்லாத்தையும் பறித்து இது எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
தயிர் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கினது தான். அப்படியே அவ்வளோத்தையும் ஊற்ற போகிறேனான்னு கேட்டால் கிடையாது, கொஞ்சமாக தான் ஊற்றினேன். ஏன்னா அம்மா வந்து பார்த்திங்கன்னா நிறைய சுண்டைக்காய்க்கு கொஞ்சமாக தான் ஊற்றுவாங்க. ஏன்னா அதில் உப்புலாம் நம்ம போட்டுக்கோம்ல, இங்கே தண்ணி எல்லாம் கன்சிஸ்டன்ஸ் எல்லாம் நல்லா நிறையா இருக்கும். அதனால் வந்து கம்மியாக ஊற்றினாவே போதும்னு சொன்னாங்க. நான் கொஞ்சமாக ஊற்றிட்டு அதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறனால நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டோம் தயிரை. மீதம் இருக்கிற தயிர் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். இப்போ கொஞ்சோண்டு நம்ம வந்து போட்டு இப்போ நல்லா நசுக்கி கிசுக்கி விட ஆரம்பித்தேன் இதை. ஏன்னா இதை நல்லா நசுக்கி விட்டால் மட்டும்தான் அந்த தயிரான இது தயிர் உப்பு எல்லாம் அதுக்குள்ளே போய் பிடிச்சிட்டுனா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கஞ்சிக்கெலாம் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அப்படியே அருமையாக இருக்கும். யாரெல்லாம் இந்த டேஸ்ட்டை அனுபவிச்சிருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். சுண்டைக்காய் சாப்பிடும்போது இந்த கஞ்சி வச்சு சாப்பிடும்போதெல்லாம் இந்த டேஸ்ட்டே தனியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் இதை வந்து விரும்பி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படி தான் சாப்பிட்டு வளர்ந்தோம். மெயினாக கஞ்சிக்கு தான் நாங்கள் வச்சு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சோறு வடித்த தண்ணி இருக்குதுல்ல, அதுக்குள்ளே 2 உப்பு போட்டுட்டு இந்த சுண்டைக்காயை வந்து நாங்கள் வச்சு சாப்பிட்ட இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும் எங்கள் வீட்டு கதையும். சோகமாலாம் சொல்ல மாட்டேன், எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லுவேன். அதனால் கண்டிப்பாக பாருங்கள் என்னோடய வீடியோவை. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. குறிப்பாக இந்த மாதிரி சுண்டைக்காய்லாம் நீங்கள் வந்து பறிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பறித்தவங்க கண்டிப்பாக ஆமாம் நாங்கள் பறிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி லைக் ஒன்று தட்டி விட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து சுண்டைக்காய் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டேன். நாளைக்கு காய வைக்கிறதையும் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். எத்தனை நாள் காய வைக்கிறேன் அப்படி முதற்கொண்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா காஞ்சிட்டு அப்படின்னாலும் சரி, சாப்பாடு செய்கிறது முதற்கொண்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா செய்யும்போது என்னோடய ஓன் ஸ்டோரியை சொல்லி சொல்கிறேன் அந்த சுண்டைக்காயில். நாளைக்கு கண்டிப்பாக என்னோடய ஓன் ஸ்டோரி வரும். எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க, இப்படிலாமா இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு நான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. Okay, tata, bye bye.